இந்த பூனை எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நோ, ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நாலு நாள் கூட விதங்கி போடுண்ணா.
ஆ,
இது வாடம் வாடாது, விதமும் விதங்காது.
அதுக்கு என்ன செய்யற?
இதுக்கு நான் டெய்லி சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறேன். சிறப்பாக இருக்கும். மூந்து பார்.
ஏய் போடா போல. ஏன்னா நீங்க வந்த ஏன் வந்த நீ ஏன் வந்த?
என்ன யா நீ தானே கை காமிச்ச அங்க இருந்து.
ஓ, அத நீ பார்த்துட்டியா?
ஆ என்ன ஆ
நீ கையை உனக்கு காட்டல, எல்லாம் அவருடா.
எதா
அவரு அவருடா சொல்ல. அது இல்லடா பையா, அவருன்னு சொன்ன தெரியலையா?
என்ன என்ன யாயா தெரியுமா?
மாமாடா
உன்னைத்தான் நான் எதிர்பார்த்தேன் கடவுளே.
மாமாடா மாமா.
மாமா ஒரு பத்து ரூபா கூட மாமா தேடிங்கப்பா. தலா இது எப்படி கையில் வைங்க.
எதுக்குடா? எதுக்கு இது?
போமா தேகாத்துல டீ சாப்பிட்டு போ.
டேய் சொல்றா எதுக்கு?
பேக்கரி பாக்கெட் புடியா புடியா கையில காட்டுகிறா.
ஏன்னா வந்தது வராதமே காசு.
துட்டு கொடுக்கறதுனா புடிக்கணும். புடி.
சரி கொடுப்பா.
எப்படி ரூம் வாடகைலாம் உண்டா? எந்த உள்ள ஏசிலாம் போடுங்களா?
ஆ, ஒத்து போலாம்.
ஒத்து போக முடியும்.
இல்லைன்னா வேற அத்து போனோம்.
தனியா போனா வேரோடு அத்து விடுவோம்.
ஆ, ஆமாங்க.
நான் உன்னை
அதனால
ஆ,
இனிமே நீத்து போட்டுறேன், கவலைப்படாத.
சரி, நல்லதா கெட்டதா
கல்யாணத்துக்கு சம்மதம்.
அவன்தான்
சம்மதம் தான்.
போய் மனம்
மணப்பட்டு.
ஆளாளு பத்தி எனக்கு ஆள் இல்லை ஐயா.
அதனால அவனை போய் விட்டுறீங்க.
அவர் என் ஃப்ரெண்ட் அவரு.
ஓ அப்படியா, சரி.
ஆமா.
டேய் அப்பா ரமேஷ, இந்த சீதை யாரு அந்த பொண்ணு?
ஓ, என்னங்க? ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி தெரியுமாப்பா உங்களுக்கு?
அவ வீடு தெரியுமா?
வீடு தெரியுமா? நான் காட்டுறேன் வாங்க.
என்ன இது? என் தங்கச்சி கோயிலுக்கு போனவள் இன்னும் வரவே இல்லையே. ஒரு வேளை என் தங்கச்சி யாரால் ஆபத்து நேர்ந்திருக்குமா?
வாங்கண்ண வணக்கங்கண்ணா, மை சாங்குன்னு கேளுங்கண்ணா, உளறல உளறலண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா.
இந்த வீடா? இந்த வீடாப்பா?
வணக்கம்மா, யாருப்பா நீ?
கம்முன்னு உட்காரு.
ஐயா, இங்க யாரோ ஸ்ரீ தர்றனுக்கிறாரு. யாரு?
ஸ்ரீதர் இல்லப்பா, ஸ்ரீதர்.
ஆ, ஸ்ரீதரா?
ஆமா ஐயாதா.
யாரு? நீங்க தானா? இந்நாட்டு பெரிய காதல் மன்ன ஜெமினி கணேசா அப்பப்ப காலை தூக்கி விட்டுக்கினே இருப்பாரு.
ஏப்பா நீ யாரு?
அரசாங்க தாளு
ஓ அப்படியா? வந்த காரணம் மன்னனா?
மன்னர் உன்னை தேடி வந்திருக்கார். ஆமா,
ஒரு வார்த்தை சொல்ல நானே வந்திருப்பேனே.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது.
ஊர்ல ரேடியோ போட்டு சீட் லைட் கட்டாங்கன்னா பை தூங்கின்னு குண்டான் தூங்கின்னு வந்துடும்.
உங்களுக்கு ஆவாதா?
ஆமா,
சோறு போடுமா?
அதே தானே நீங்க ரெண்டு பேரும்.
ஆமா, அவர் வாங்கி விட்ட ட்ரெயின் வசூல் வாங்கி வந்துரு.
வருவேன் வருவேன்.
ஏய் யாரவ மன்னர் வந்து போடா.
எங்க இருக்காரு?
தோட்டத்தில் வெளிக்க இருக்கிறார்.
ஏய் பார்க்க
தண்ணி எடுத்துருவாங்க.
இல்லை, அவர் பேப்பர் தான் யூஸ் பண்றாரா?
வேண்டுமே. மன்னரா?
ஆமா.
அப்படியா?
ஆ என்ன சந்தேகம் சந்தேகமா
மன்னர் மன்னவா? வணக்கம் வணக்கம்.
வாழ்க வாழ்க. பேர் என்னப்பா?
ஸ்ரீதர்.
ஓ, ஸ்ரீதர்ன்றது நீதானே?
ஒரு வார்த்தை சொல்லுங்க, நானே வந்திருப்பேன். என்ன தேடி
ஏய், நான் ஏதாவது வருவேன்னு சொல்ற மாதிரி மறுபடியும்.
ஸ்ரீதர், உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாடா?
இருக்கிறார். ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பான தங்கை.
ஏய் ஏய் யாரவன்? ஏய், தங்கச்சிக்குதா தங்கச்சிக்குதா?
நோ நோ இருந்தாண்ணா நோ நோ
அதான் உன்னை ஓவரெல்லாம் பேசக்கூடாது.
டேய், இவன் ஏன்டா கேட்டீங்க?
ஒரே ஒரு தங்கச்சி,
ஏய், வேலை பாடுறா. டேய்
நோ நோ
ஒப்பற்ற தங்கச்சி,
அடே வாய் விடுறா.
இருந்தாண்ணா கல்யாண சோறு போயிண்ணா கம்முன்னு.
ஒரு நாட்டு மன்னர் எனக்கு வந்து பேசுறாருன்னு ஓவரா பேசுகிற.
அன்பான தங்கச்சி, ஆசையான தங்கச்சி
டேய், தங்கச்சி இருக்குதா இல்லையா? டேய், தங்கச்சி குளத்துல அடிச்சுடுவேன் நான்.
நோ இருந்தா நோ கோவப்படாத, நான் வேணாண்ணா.
இருக்குதுப்பா, இருக்குது.
இருக்குதா? அத்தரை விடு.
நான் கம்முன்னு நான் கல்யாண சோறு போயிடு, நான் கம்முன்னு
ஏண்டா இவனை ஏன்டா கேட்டீங்க கோவப்படுறீங்க?
ஒரு நாட்டு ஏங்க, ஒரு நாட்டு மன்னர் நம்ம இறங்கி வந்து பேசுற, அடுத்த சாப்பாட்டு வைக்க ஓவரா பேசுறாங்க.
என்ன கோவமா பேசுறாவா?
அவனா அவனா சிக்கணுங்க.
அப்படியா?
டேய், தங்கச்சி இருக்குதா இல்லையாடா?
இருக்குதுப்பா.
ஒத்துக்கணும் பாரு.
சரி,
அந்த மாதிரி இருக்கணும், நெருப்பாட்டம் இருக்கணும் விஷயம்.
அமைதியா இருப்பா. ஸ்ரீதர், உன்னுடைய தங்கச்சி என்னுடைய மகன் எங்கேயோ பார்த்தானம்மா.
மன்னர் மன்னவா?
அதனால உன் தங்கச்சியை மணக்கணும் ஒத்த கால் அடிக்கிறாப்பா.
இன்னொரு நாள் அப்படியா?
பாட்டிலோட கீச்சுக்குதான்.
ஓ, பிடிவாதமா இருக்காரு.
மணந்தா உன் தங்கைய மணப்பாடா, இல்லை என்றால் உயிரை விட்டுடுன்னு பிடிவாதமா இருக்கிறாப்பா.
அப்படியா? மன்னர் மன்னவா, நீங்கள் உரைக்க வேண்டிய வார்த்தையாது. நீங்கள் யார்? நான் யார்? நீங்களோ கோபுரம், நானும் குப்பை மேல்.
ஏய் டேய், யாரா? இன்னும் மறுபடியும் கோபுரம் குப்பை மேல இருக்கிறான்.
வாணாண்ணா நோ வாணாண்ணா
கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையாடா?
அடே இரியா,
டேய், கல்யாணத்துக்கு ஓரா பேசுற.
இருந்தாண்ணா வாணாண்ணா கல்யாண சோறு போயிண்ணா.
உண்டு இல்லை சொல்லிட்டு போடா.
அவர் யாரு? நான் யாரு?
ஓ கல்யாண சோறு போயிண்ணா கம்முன்னு இனிமேல் கல்யாணம் பண்ணாங்கண்ணா கம்முன்னு.
நான் என்ன உங்க பெருமையா நினைச்சிருந்தேன்.
வேணா நோ நோ வேற எங்கன்னா பிடிக்குது, வேற எங்க சொன்னா பிடிக்க போறேன்னா.
இவ்வளவு லக்காடி போயிட்டு தமிழ்நாட்டி அண்ணன் அங்கேயே பிடிப்பாங்க. கீழே விடுறா. நீ பிடிக்காதால போடா. ஏய், கல்யாணத்துக்கு
அவரோ கோபுரம், நானும் குப்பை மேடு.
தம்பியை கோபுரம்
நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த.
ஏய்,
நோ நோ இருந்தா நோ இருந்தா கம்முன்னு இருந்தா
சும்மா கோபுரம் குப்பை மாட்டீங்க. கல்யாணத்துக்கு சம்மதமா இல்லையாடா?
இருந்தா
உண்டு இல்ல.
இருந்தாலும் என் தங்கச்சி ஒரு வார்த்தை கேட்கணுமா?
ஆ சொல்லிட்டு கூப்பிடுறா.
என்ன கம்முன்னு.
ஏன் அவசரப்பட்டு பேசுறாரு அவரு?
அவரு எவ்வளவு பொறுமையா போறாரு, நான் ஓரா பேசிருப்பேன்.
என்னமா கோவம் என் தம்பி?
அடிங்க லவுடிக்க போய் போட்டு போய் வந்துடுவேன்.
மந்திரமா சண்டைக்கு வரா?
என்ன பெரியமா உட்காந்து நானும் எவ்வளவு போய் பொறுமையா போறியா? கல்யாண சோறு கம்முனுக்குறேன் நானு.
ஏய் சும்மா ஏய் சும்மா.
ஏய்
ஏய், என்னடா இது ஒரே கூச்சலு?
ஏய், கோவப்பட்டு நானே அடிக்க, நீ என்ன பண்றீங்க?
கல்யாண சோறு போயின்னு நானே போய் பைக் எடுத்துக்கிறேன்.
ஏய், கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையா?
ஓரா பேச
இருப்பா, என் தங்கச்சி கேட்கணும்.
கூப்பிடுறா, அத்தான் தான் சொல்லிக்கிறேன்.
இருப்பா, கூப்பிடுற இருப்பா. தங்கச்சி, ஏம்மா எவ்வளவு நேரமா?
இங்க பாருங்கண்ணா, இன்று வெள்ளிக்கிழமை இல்லவா, அம்மனுடைய ஆலயத்தில் சுண்டல் தலை விலை கொடுத்தாங்க.
ஆமா கொடுத்தாங்க.
வாங்கி சாப்பிட்ட உடனே
ஐயா ஐயா,
வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போ, சனிக்கிழமை பகவான் கோயிலுக்கு போ, ஞாயிற்றுக்கிழமை பாபா கோயிலுக்கு, திங்கக்கிழமை பச்சைமா கோயிலுக்கு, இந்த மாதிரியே போய் துண்ணுன்னு வீட்டில் அடுப்பெல்லாம் பற்ற வைக்க மாட்டேங்க.
இல்லப்பா,
ஊர் ஊரா போய் துண்ணுன்னுக்குறீங்க.
எங்க சோறு போடுறாங்களோன்னு கொண்டாந்து
என்ன என்ன பண்ண
ஐயா ஐயா, இந்த குடும்பத்துல போய் பொண்ணு எடுக்கணும்னு ஒத்த காலம் இருக்குது.
நாராயண ஊருக்கு முன்ன போட்டி மக்கள்
நேற்று ஆறு முட்டை சாப்பிட்டான் பாவன்.
அப்படியா அண்ணா?
வயிறு நான் சாப்பிடணும்.
இவர் அரை மட்டும் தான் சாப்பிட்டாரு.
என்னம்மா எதற்கு அழைத்து தெரியுமா?
அடுத்த காரணம்
நம்ம வீட்டு தேடி நாட்டு மன்னரே வந்திருக்காருமா.
ஐயோ,
கட்டு போச்சு, நான் கை வச்சுக்கிறான்டா.
ஏதாவது பொன் பொருளை களவாடிட்டு இருக்கிறானா?
எனக்கு அப்ப சத்தியம்
திட்டு போடும் பழுகுது ராஜு.
தங்கச்சாணி,
சாப்பாடு வெயிலன்னு பார்த்தா டே திட்டு கொடுங்க.
அந்த பழக்கமே எனக்கு இல்லையே.
ஆ அப்புறம் ஏன்னா உங்க தங்கச்சி சொல்லுங்க.
குமாரா, ஏன் தெரியுமா வந்துட்டாரு? இந்நாட்டு இளவரசர் உன்னை எங்கேயோ பார்த்தாராமா.
அண்ணா, நாட்டு நிலவரத்துல என்னை பார்த்தாரா?
உண்மைதான், பார்த்தாரா?
நான் அவரை பார்த்ததே இல்லை அண்ணா.
சூதுவாதாரியான சூரிய நாராயணா, வெங்கடேச பெருமாளே, முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, பொன்னியம்மா தாயே, செல்லியம்மா தாயே, நீங்களா கோயில தாங்கிறீங்களா இல்ல லீவு போட்டு கொஞ்சம் வேலைக்கு போட்டீங்களா தெரியலையே. ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா உன் தங்கச்சியா சீக்கிரியா, உன் தங்கச்சி சூப்பரு சூப்பரு.
இருக்காதா? ஒரே ஒரு தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கா பாரு.
அதான் குடிச்சிங்க புளியங்கொம்பா, புளியங்கொம்பா குடிச்சிட்டீங்க போங்க போங்கடா, உக்காயினே சாப்பிட வேண்டியதுதான்.
பாருடா. யாரு நீ புடிக்க போற பாரு புடுங்கொம்பு.
எனக்கு பசி எடுக்குது.
அதனால மணந்தா ஒண்ணுதான் மணப்பேன், இல்லை என்றால் மரணத்தை தேடி செல்கின்றது உரைக்கிறாராம்.
அண்ணா, அண்ணா,
என்னம்மா என்னம்மா
சாவுகார் ஜானி வந்துட்டாங்க. அம்மா பேக் ஒன்று தூக்கு மேல, இன்னும் பேக் தூக்கு, மைக் போயிடுது தூக்கு.
என்ன என்ன தொலைவா, இன்னும் தொலைவா போவாதம்மா, பேக்க தூக்காதே.
தங்கச்சி?
மனதால் என்னை தான் மனப்பேடு இல்லை என்ற மரணத்தை அழைக்கின்ற இருவரும்
உண்மைதாம்மா.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா கோபால், மணந்தால் என்னைத்தான் மணப்பேன், இல்லை என்றால் தன்னுடைய உயிரையே விட்டு விடுவேன் என்று உரைத்து விட்டார் கோபால்.
சீக்கிரம்
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியரையே அழ வைத்த கோபால.
ஓடுமா அவனை.
அண்ணா, மனதால் என்னை தான் மனப்பேடுகளை என்ன
என்னம்மா? ஏமா தங்கச்சி
குச்சின்னு வீட்டுறாது. ஐயோ ஐயோ, துரியோதன படுகிற மாதிரி இருக்குதுடா.
கோபாலா, உன் தங்கச்சி நான் சேனத்தை மாதிரி பார்த்துக்கிட்டேன்.
ஏய், இதுதான் பெரியாயம்மா, பெரியாயம்மா.
ஏந்திரமா ஏழு பண்றா ஏந்திரமா
ஏந்து பாவண்டா.
காலை விரித்துக் கொண்டு பப்பரப்பா என்று வீழ்ந்து விட்டார். யார் யாரோ தடவுகிறார் கோபால். என்னிடம் மைக்கு கொடுத்து விட்டீர்கள், நான் தடவி இருப்பேனே கோபால்.
குமாரா, டேய் வேலைக்கார பையன் தொட்டு பாக்குற.
வீந்ததுல புடவை வச்சுக்குது. நீ தான் தொட மாட்டேன், என்ன தொட விடான்? அடி அடிபட்டு தானே பாக்குறான்.
புடவை வைக்கல.
டேய் போட.
மூணு நாள் தான் ஆகாது.
அண்ணா,
என்னம்மா என்னம்மா இது?
அழுகுறானா சிரிக்கிறானா ஒண்ணும் தெரியுமா?
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கே தெரியவில்லை கோபால். கோபால் நான் போய் போன போடுங்க, ரொம்ப சீக்கிரம் முக்கியம்டா.
சீக்கிரா என் பேரு கோபால் கோபால் என்ற பாரா.
பேசு கோபால், பேசு, நீங்கள் பேசுங்கள் கோபால். சொல்ல ஆண்டாளே
ஏய் யார் ஆண்டாளு? ஸ்ரீதேவி.
நம்பர் தெரியாது, யார் யாருக்கோ போன் பண்ணி கிடக்குறாரா.
அண்ணா, மனதால் என்னை தான் மனப்பெடுகளை என்று மரணத்தினடி சென்று விடுவிட விட்டாரா?
என்னம்மா? உண்மைதாம்மா.
எனக்காக உயிரோடு துணிந்தவன் நானே மணந்து கொள்கிறேன் அண்ணா.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா? தன்னால் ஒரு உயிர் போய்விடப் போகிறதே என்று காரணத்திற்காக இளவரசரை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உரைத்து விட்டார் கோபால். உங்கள் தங்கையின் பெருந்தன்மையான மகளிரை நான் என்னவென்று பாராட்டுவேன். கோபால், கோபால், உன் தங்கை இல்லை என்றால் நாங்கள் ஒரு ஏழு பேர் இருந்து விடுவோம்.
ஏய் நீந்தடா நீந்தடா. அதனால ஏய் என் தங்கச்சி எப்பேற்பட்டவ எங்க அனுப்ப சொல்றேன்?
சற்று நேரம் அனுப்பி வைக்கிறீர்களா?
நான் மாமனாடியா நானும் வரேன் வரவா யாரும்
என்ன கோபால், உன் தங்கச்சி டவுன் பஸ் இருந்து
ஏய் கோபால் கோபால் ஸ்ரீதர்.
டிக்கெட் கம்மியா?
ஆமா கம்மி.
அண்ணா சரிதான் மாமனா
டிக்கெட்டே இல்ல.
ஏய் வந்திருக்காருமா?
மாமியார்
இதோ இவர்தான்.
மாமா மனதார
நல்லா இருமா, நல்லா இருமா.
மாமாவுக்கு ஆபரேஷன் ஏந்திருக்க மாட்டாரு.
ஏய்
கரெக்டா விடு. கிடி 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 கிடி.
வணக்கம் மாமி.
கொஞ்சம் காமி.
ஏ மனச காமி, அன்பை காத்து, அன்பை
என்ன அன்பு அன்பு காமிமா.
ஏழு வயசு
காத்து.
அக்கா சொல்லு சித்தி.
அடி வாங்குவேன்.
என்ன பெரியமா
டேய், என் மருமக பத்தியாடா மகாலட்சுமி.
சொல்லுமா? ஆமா, மகாலட்சுமிடா.
மா மகாலட்சுமியா ஒரு ரெண்டு நாள் அமிச்சா வச்சு அனுப்புறான்.
ஆமாப்பா. ஏய் ஏண்டா?
ஓ மகாலட்சுமி இருந்தா கூரை பிரிச்சுட்டு கொட்டுவாங்கம்மா. எங்களுது இல்லை கூரை ஒரு ஓட்ட ஓட்டையா இருக்குதும்மா. ராவல்ல ஆட்டாட்டு போய் பகல்ல பார்த்தா சூரியன்.
நாளைக்கு விளாண்டாச்சு பாரு, எங்க குத்துறாரு பாப்போம்.
அதனால மகாலட்சுமி மேரிக்கிறான் அமிச்சா ரெண்டு நாள் வச்சு நான் பண்றேன் பீரி பிடிச்சிட்டு கொட்டுவோம்.
ஏ போது என் மருமக வரடா, என் மகள ஏண்டா வாயில?
வாயிலடியா உன் மருமகன் வந்தா கூரையை பிரிச்சுட்டு தான் கொட்டும்.
ஏ
ஆமா,
உன் பொண்ணு வந்துச்சுன்னா தூக்கிட்டு தான் கூட்டிட்டு வரும்.
ஏய்
யார் வாடுற தாதா?
ரெண்டு பேரும் வேலைக்காரங்க, வேற என்ன வேலை உங்களுக்கு?
ஆளு பாதி பங்கிட்டு வாடுற.
ஏய் வாய முடுங்கடா. அம்மா யாரும்மா இவங்க?
என்னம்மா? அண்ணிமா?
எனக்கு அண்ணி இவங்க.
ஆ
அண்ணி என் வாழ்த்துங்க அண்ணி.
நாத்தி
ஏன் போத்தி
அண்ணி ரொம்ப அழகா இருக்கீங்க.
என்னடி நீ தான் அழகா இருக்க.
நிஜமாவா?
ஆமாண்டி.
அண்ணி அண்ணி அண்ணி, நான் ஒண்ணு கேட்ட மறக்காம சொல்லுவீங்களா?
என்னம்மா சொல்லுடி.
எதையும் மறக்க மாட்டீங்களே?
மறைக்கவே மாட்டேன்.
அண்ணி உன் ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
ஆ
பொண்ணுண்டு சோ
பொண்ணுன்ற
நீ போட்டா
அண்ணி உன் ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
என்னடி? கந்த விலாஸ் விபூதி.
அத சைனிங்கா இருக்கு.
ஆமா, நீ என்ன யூஸ் பண்ற?
முட்டு சாம்பலு
அவரோட முகத்துக்கு போடுவாங்க.
மினி மினின்னு இருக்குமா?
ஏய் நான் போறது கஸ்தூரி மஞ்சள்.
ஏய் அது வேணா அவுட் பாய் போற நல்லா இருக்கும்.
அண்ணி அண்ணி அண்ணி, அத நிக்கிறார் அவர் யாரு?
என்னடி? யாரு இவரா?
அவர்தான்
எப்படி இவரா?
அண்ணி. அவன் இல்ல, அத ஓரமா ஒதுங்கி ஒல்லியா சும்மா நிக்கிறார் அவர் யாருங்க?
ஆ ஓ இவரா?
அவரேதான்.
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல கக்கூஸ் கழுவுற
நகராட்சியில ஒர்க் பண்றாரு. வாய் மூடா.
ஏய்
எட்டி பார்த்த மட்டும் தெரிஞ்ச
என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
அண்ணி
கம்முடா. அவர்தான் யாருன்னு
இவர்தான் என் அண்ணன்.
ரொம்ப அழகா இருக்கிறாரு.
ஏய்
சனி
ஏய் என்னடா மச்சான் இந்த குடும்பம் டேய், இவன் தங்கச்சி அவன் பாக்குறதும், அவன் தங்கச்சி இவன் பாக்குறதும், இது என்ன?
யாரும் பேசாதீங்க.
யாரும் பேசாதீங்க.
ஏய், தாமரை மாத்திரம் கம்மிடுற ஸ்ரீதர் பாப்பா. பொன் எனது, பெண் உனது.
அதெல்லாம் பாக்கணும்.
பெண் உனது பொன் எனது,
பொன் எனது, பெண் உனது.
பொன் எனது பெண் உனது,
ஏய், எல்லாம் உங்க தயா விடுங்க, சும்மா மாட்டினேன்
பொன் எனது பெண் உனது.
ஏய், எல்லாமே இங்க தானே இருக்குது, ஏன் மாத்தி காட்டுறீங்க?
மச்சான். சரக்கு வந்து சைடு சுந்தரம், சரக்கு வந்து சைடு சுந்தரம், சரக்கு வந்து சைடு சுந்தரம்.
சைடு சேர்த்து சரக்கு உண்டு, சைடு சேர்த்து சரக்கு உண்டு, சைடு சேர்த்து சரக்கு உண்டு.
ஆமா அண்ணா போ.
ஏய், சரக்கு உண்டா?
ஆமா எந்த என்ன சொல்ற?
சைடு சேர்த்தா சைடு சின்ன உணவை கேட்டு சாப்பிட்றா. எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஐயா சூப்பர், ஆஹா அருமை, சொல்லு.
சிக்கன் வேணுமா? மட்டன் வேணுமா? ஆம்லெட் வேணுமா? ஆப்பால் வேணுமா? எறா, மீன், நண்டு நான் வேணும், தாராளமா சாப்பிட்றேன்.
ஐயோ நாக்கு ஊறுதடே. ஐயோ
ஒரே ஒரு ஊருக்கா பாக்கெட்ல முடிச்சுடுறேன்.
ஏய், நீ என்ன சரக்கு குடிப்பா? பெங்களூர் சரக்கு வேணுமா?
பெங்களூரா?
ஒசூர் சரக்கு வேணுமா?
ஒசூர், ஐயோ, ப்ளீஸ் கோபியா, ப்ளீஸ் கோபியா, சரக்கு வரே தப்பு தப்பு
பாண்டிச்சேரி புல்லு வேணுமா? பிஎஸ் கோப்பி சாப்பிடியா? ஏய், ஒரு பிஜேபி சாப்பிட்டுக்கிறியா? நெப்பாளின் சாப்பிட்டுக்கிறியா? ஏய், அப்படின்னா காஸ்ட்லியா இருக்குடா.
காஸ்ட்லியா என்ன சரக்கு?
என்ன சரக்கு சாப்பிடுவா? ஆர்எஸ் பாக்கெட்ல முடிச்சு போவோம் போடா.
டேய், யார் கல்யாணத்துல சாராயத்தை பத்தி பேசிக்கிறீங்க?
நம்ம கல்யாணத்துல தான்.
டேய், இதெல்லாம் உதவாது. ஆ, நடக்காது நடக்காது. இதெல்லாம் குடி பழக்கம் வரக்கூடாதா?
ஏய், மத்த கல்யாணமே நடக்காதீங்க.
ஏய், குடிகாரெல்லாம் வரக்கூடாது.
குடி கல்யாணமே நடக்காது, வாய்ப்பே கிடையாது.
கல்யாணம் நடக்காது. சட்டத்துல எட்டே பேர் தான் இருப்பீங்க.
பரவாயில்ல, பசங்கெல்லாம் வரக்கூடாதா?
சரக்கு கொடுக்கலாம் எட்டே பேர் தான். ஏங்க
ஏய், தாலியா தூக்கி போடுவேன். தாலி தானே கட்டுவாங்க. சரக்குன்னா தாலியா தூக்கி போடு, திருட்டு பையன் நானு.
ஏங்க நீ விதமான பொருள் வை, பத்து வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஒரே ஒரு குவாட்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு பேய்ந்து அடிப்பான். சூப்பரான கல்யாணம்.
சத்தத்துல காலை எடுத்து வச்சுட்டு ஒரு பாட்டு குத்துனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்ட வந்து சாம்பார் பாக்கெட்ல காலை விட்டு தொலைவிடும். கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
அதெல்லாம் தர தர முடியாது.
நடக்காதியா?
ஏய், நடக்காது கல்யாணம்.
ஏய், வர முடியாது.
ஏ நடக்காதியா?
ஏய், நடக்காது.
நடக்காதியா கல்யாணம்? நடக்காது, நடக்காது. கட்டி
அண்ணா அண்ணா அண்ணா
கல்யாணம் நடக்காதா?
கட்டி கொடுக்கலாமே, நடக்காதுடா கல்யாணம்.
டே அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
அட்லீஸ்ட் ஒரு பாட்டி பையன் இருக்குண்டா. ஒரு பாட்டி பையன் தானே கல்யாணம் நடக்கும். நம்மளால தாங்க முடியாதுடா.
எஸ்கியூஸ் மீ, சூனா பானா அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுதான்.
எஸ்,
அவர் பாட்டி கை வந்தார கல்யாணம்.
என்ன அழகு, என்ன அழகு! என் அன்னைக்கு இப்படிப்பட்ட பேர் அழகு ஒரு அண்ணனா? இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் என் மனசுல நின்னதே இல்லை. அவரை பார்த்தோன்னே என் மனசு பத்துன்னு பத்துச்சு. கையாட்டினேன்.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, கூட்டிக்கிட்டு நானு வரேன்.
ஒத்தையில நீ போனது அம்மா, நீ வாயேன்னு சொன்னாலே வாரேண்டி உன் தானம்மா,
தாளம் தாளம் தாளம்.
நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரம்மா.
மூஞ்சி பத்தியா?
ஏய், பாத்துட்டியா? அதுதான் கரெக்ட்.
ஏய், எங்கெங்க கை வைக்கிறீ? என்ன என்னடா
I love you.
எனக்கு லவ் சொல்ற அளவுக்கு கொழுப்பு ஏற்படுது உனக்கு. உனக்கு சேம் சேம் சொல்ற நிலைமையில இருக்கிறேன் நானு.
I love you.
ஏய், லவ் எனக்கு சொல்ல கூடாதுடா பாவி.
போர்ச போர்ச இந்த பூனை எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
என்னண்ணா? நோ, ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நாலு நாள் கூட விதங்கி போடுண்ணா.
ஆ,
இது வாடம் வாடாது, விதங்கும் விதங்காது. இது இதுக்கு நான் டெய்லி சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறேன்.
அதுக்கு என்ன செய்யற?
சிறப்பாக இருக்கும். மூந்து பார்.
ஏய் போடா போட. ஏன்னா நீங்க வந்த ஏன் வந்த நீ ஏன் வந்த?
என்ன யா நீ தானே கை காமிச்ச அங்க இருந்து.
ஓ, அத நீ பார்த்துட்டியா?
ஆ என்ன?
நீ கை உனக்கு காட்டல, எல்லாம் அவருடா.
ஆ எதா
அவரு அவருடா. கன்றாவிய கன்றாவிய. ஏய், இதுல எல்லாம் ஏறு கட்டுற பாவி என்னடா டேய்? ஐயோ ஐயோ ஐயோ.
எல்லாத்தையும் என்ன பண்ணலாம் சொல்லு.
தேவியா துணி அவுக்கு சொல்ல சீ எடுத்து ஏற கட்டு.
ஆ இது இது வேணாவா?
துணி அவுக்கு சொல்ல அது இல்லடா பையா, அவருன்னு சொன்ன தெரியலையா?
ஆ என்ன என்ன யாயா தெரியுமா?
மாமாடா
உன்னைத்தான் நான் எதிர்பார்த்தேன் கடவுளே.
மாமாடா மாமா.
மாமா ஒரு பத்து ரூபா கூட தலா இது எப்படி கையில வைங்க.
எதுக்குடா? எதுக்கு இது?
போமா தேவாரத்தில் டீ சாப்பிட்டு போ.
டேய் சொல்றா எதுக்கு?
புடியா புடியா கேள்விதான் கேட்டுக்கிறா.
ஏன்னா வந்தது வராத காசு
துட்டு கொடுக்கறதுனா புடிக்கணும். புடி.
சரி கொடுப்பா.
எப்படி ரூம் வாடகைலாம் உண்டா? எந்த உள்ள ஏசிலாம் போடுங்க. பெட்டு வந்து மெத்து மெத்துன்னு இருக்கிற பெட்டெல்லாம் வந்து போலீஸ் ரைடு வந்தா நீ தான் பார்த்துக்கணும்.
என்னடா சொல்ற?
என்னெல்லாம் எடுத்து விடக்கூடாது தெரியுமா?
அப்படின்னா அப்படின்னா என்ன?
எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ. ஆ மாமா நான் டாபர் மாமா தானே.
அண்ணன் உறவு முறைக்கு மாமா அண்ணன் டாக்டர் மாமா சேர்த்துருக்கிற பத்தி கொழுப்பு இருக்கு.
ஏய் வாடகை
பேஸ்மெண்ட் வீக்கு ஆ பேஸ்மெண்ட்
ஏய், ஏய், அடக்கால வீக் ஆயிடும் வா அப்படி.
வாடகை. டேய் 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 காசுடா.
வாணா நீ
என்னங்க வணக்கங்க.
அந்த பையன் இருக்கட்டும். ஆ வணக்கம் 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 வணக்கம்
வணக்கங்க. வணக்கங்க.
என்ன பண்ணீங்க? உன்னா வந்துக்கிறாரு ஐயா வணக்கம் உட்காருங்க அப்படி சொல்லணும்.
சொல்லிட்டேன்டா.
பின்ன என்ன பின்ன
என்ன நாடு இது? விஜயபுரி நாடு. வந்தாரு வா வரவேற்க நாடு வந்தவருக்கு மரியாதை கொடுத்தா வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குற போடா.
மொத்த செனக்கு
இப்போ வணக்கங்க.
வணக்கம்.
என் அரண்மனையில எப்படி இருக்குது?
ஆ ம்
உங்களை எப்பொழுது பார்த்தனோ அப்பொழுது உங்ககிட்ட பட்டுன்னு ஒண்ணு சொல்லலாம்னு நினைச்சேன்னா தடுக்குது, சொல்ல முடியல.
என்ன சொல்ல போற? தடுக்குதா?
ஆமாங்க, சொல்லிட்டா பட்டுன்னு சொல்லிடுவேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
கோபப்பட மாட்டீங்களே?
இல்ல.
நிஜமா?
ஆ
I love you.
பரலோகத்தில் இருக்கும் பரம பிதாவே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான ஒண்ணு பதினெட்டாம் படி மேல்வாழும் வில்லாளி வீர வீரமணி கண்டா காசி ராம கேரளா அடக்கி ஆளும். ஓம் ஹரிஹர சுத ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்பன் சுவாமியே ஆமீன்.
அல்லாஹ் அல்லாஹ் பர்க்கல்லா.
பத்திரம் விட்டு விடுவேன் மகனே உன்னை.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம்.
என்னடா
நீ தானே கை இப்படி தூக்கணும். எனக்கு யோசனை ஞாபகம் வந்துச்சு.
காதல சொல்றதுக்கு கையை தூக்குறீங்களா?
I love you, I love யூங்க அப்படின்னு சொல்லிட்டு போ.
வெக்கமா இருந்தது. ஆம்பளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை தெரியுமா?
நீயா? ஐயோ ஐயோ,
போடா. வந்துட்டா.
என்னங்க நிஜமாவே சின்சியரா உங்களை லவ் பண்ற, லவ் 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 காதலிக்கிறேன்.
என்ன இந்த வார்த்தையை மறந்து விடு.
ஏங்க
மீண்டும் ஒரு முறை சொல்லவே கூடாது.
ஏன்
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
அப்படி பார்க்காதீங்க?
ஏன்?
ஆம்பளைங்க கண்ணில் சத்தியமா ஏதோ காந்தங்குதுங்க. அப்படி பார்த்த உடனே நாங்க பத்திரம் ஒரு பொம்பளைங்க, இதுதான் என்னத்தான் வச்சிருக்கிறீங்கன்னு தெரியல.
இத்தனை காலமாக பெண்கள் முகத்தை பார்க்காதவன் நான்.
ஏன்
எனக்கு இருப்பது ஒரே ஒரு தங்கச்சி. என் தங்கச்சி திருமணம் சிறப்பா நடக்கணும்.
நடக்கட்டுங்க.
அதே எண்ணம் எனக்கு.
என்ன காதலுங்க, என்ன சொல்லல கொள்ளாதீங்க, என்ன சொல்லல கொள்ளாதீங்க.
முடியாது.
என்னங்க என்னங்க வெறுப்பு, என் நெஞ்சில நெருப்பு, நீ இல்லாத பௌர்ணமி ஒரு கருப்பு, அதுக்கு உன் சிரிப்புத்தான் பொறுப்பு. நீ உருகு மிருகத்தை நீ ஊட்டி வளர்த்த ஒய்யார மீனுடா செங்கரும்பு கூட மேல் பாகம் கசக்கும் அடிபாகம் இனிக்கும், நான் இருக்கு நடுபாகமும் நீ நினைத்தாலே இனிக்கும். இனிக்கும். உங்களுக்காக நான் எப்படி எல்லாம் வந்து தெரியுமா?
எப்படி
மலை அரிய மெல்ல நடந்து வந்தேன். ஒரு துளியானது என் மீது தாவிப்பட்டது. குனிந்து பார்த்தேன், அவர் தண்ணீர் அல்ல, உனக்காக நான் சிந்தி கண்ணீர். கண்ணா கார்மேக வண்ணா என் ஆனந்த கனி பல வண்டாக வந்து ரசிப்பையா, பல ஆனந்த பாலை பசி இழுத்து பருகு பையன் நாதா. வாங்க, உங்களை காதலிக்காத போக மாட்டேன், வாங்க.
முடியாது முடியாது.
நாளான தாமரை
ஆளான தாமர வெகு நாளாக தூங்களே.
நான்
ஆளான தாமர வெகு நாளாக தூங்களே.
அந்த புடவை அவுத்து போட்டார். என்ன
காதல் வரும் வேகண்டா, காதலுக்கு கண்ணீர் சொல்வாங்க.
நீ எவ்வளவு நேரம் ஆடி பாடினாலும் சரி, உன்னை காதலிக்கவும் முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
காரணம் காரணம் ஒரே காரணம், உன் தங்கச்சி திருமணம் நடக்கும்.
ஆமா நடக்கணும்.
உன் தங்கச்சி திருமணத்தை நடக்க விட மாட்டேன்.
விட மாட்டியா? ஏன் எதுக்கு?
இந்த சுந்தரி பத்தி உனக்கு தெரியாதுங்க. இந்த சுந்தரி உலகத்தில் ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட மாட்டான். அந்த சுந்தரி ஆசைப்பட்ட பொருளை அடையாம விட மாட்டான். அந்த சுந்தரி ஒரு முடிவெடுத்தா அதை முடிக்காத போக மாட்டேன்.
அதனால
அந்த சுந்தரி நான் ஒரு பிடிவாதக்காரி. என்னை காதலிச்சா உன் தங்கச்சி திருமணம் நடக்கும்.
அப்படியா? இல்லை என்றால்
என்னை தூக்கி எறிஞ்சினா உன் தங்கச்சி நான் தூக்கி எறி வச்சிருவேன். என் தாய் கிட்ட சந்திப்பேன், என் தாயை பார்ப்பேன்.
ஐயோ
அம்மா உனக்கு வரப்போற மருமகன் நல்ல வெள்ள அவ கெட்டவிட போய் சொல்லி திருமணத்தை அப்ப என் அப்படி வா என் வழிக்கு.
ஐயோ சொல்லாத சொல்லாத சொல்லாத, இந்த வார்த்தையை மறந்து விடு. உன்னை காதலிக்கணும் இதானே?
என்னை காதலிச்சா என்னை லவ் பண்ணுனா உன் தங்கச்சி திருமணம் நடக்கும், இல்லைன்னா நிறுத்திடுவேன்.
என் தங்கச்சி திருமணம் சிறப்பா நடக்க வேண்டும்.
அப்ப என்ன சிறப்பா நீங்க காதலிக்கணும்.
இதானே இதானே எனக்கு இருக்கு ஆசை.
பொறுப்பா இருப்பீங்களா? நெருப்பு எனக்கு இருக்குது.
உன் பேர் என்ன சொன்ன?
சுந்தரி அழகான பெயர்தான்.
கிக்கியர்தா
கண்ணே, என் கண்மணி, அசைந்தாலும் நாணலை, வளைந்து வளைந்தாலும் தென்றலே. இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி
அன்பு குணத்திலே அலைந்து மனப்பொருளுடைய பண்பினையும் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
ஆஹா,
இந்த சாம்ராஜ்யத்தை கட்டையாளும் சக்கரவர்த்தி திருமகன் மறக்கத்தான் முடியுமா?
எனக்கு தெரியும் உனக்கு தானே மறந்துதான் இருப்பீங்களா?
என்னால் இருக்கவே முடியாது.
முடியாது தானே நானே தவிக்கிறேன்.
காணும் திருநாளில் ஒரு நாள்,
சசக நிசப்பா நிசாசா சச சமக நிசப்பா நிசாசா நிச சப்ப ப ப ப பாதமமாம் மம க மகம் கம கமனிப்ப காரி சானி.
காணும் திருநாளில் ஒரு நாள் கண்ணா கதை
ஒரு நாள்
ஆசை தீர்ந்ததா?
மோகம் தீர்ந்தது. கவலையப்படாதீங்க.
இருந்தாலும்
அண்ணன் திருமணம் நடக்கட்டும்.
உண்மைதானே? புறப்படு.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பாடுங்களே.
ஐயா ஐயா ஒரு பழப்பட்ட கூட காணுங்க.
ஏ தலைப்பற்ற தலைப்பற்றடா.
என்னங்க தலைப்பட்டியா? பழப்பட்டை இல்லையா?